நண்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாளில் நம்ம எல்லோருமே நோயற்ற வாழ்க்கையை வாழவும் சகல சௌபாகியங்களையும் பெற்றுத்தரும் ஒரு இனிய ஆண்டாக இருக்கவும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்து கொள்வோம். வாங்க இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னென்னா, ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு ஏதோ உயிருள்ள ஒரு செடிகளை வாங்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். அதுக்காக ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது கரெக்டாக நேற்றுக்கு தான் வந்துச்சு. அது என்ன செடின்னு பார்க்கலாம் வாங்க. வெற்றியை தரக்கூடியது வெற்றி வேர்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால நான் இந்த வெட்டி வேரை வாங்கியிருக்கேன் ஃபஸ்ட்டு. இந்த வருஷம் நமக்கு எல்லாமே வெற்றியாக அமையணும் அப்படிங்கிறதுக்காக, சென்டிமெண்ட்டாகவும் இருக்கணும் இல்லையா? அதுக்காக ஃபஸ்ட்டு வெட்டி வேர் செடி வாங்கியிருக்கேன். இங்கே பாருங்கள், இதுவும் நல்லா பேக்கிங்கில் தான் வந்திருக்கு. நல்லா கொடுத்துருக்காங்க. ரூட்ஸும் நல்லா இருக்குது. ஹெல்த்தியான செடி தான். இதான் ஃபஸ்ட்டு செடி. அடுத்தது இது வந்து ஜிமிக்கி செம்பருத்தியில் ரெட்டு கலர் ஒன்று வாங்கியிருக்கேன். ஜிமிக்கி மாதிரி அந்த செம்பருத்திலே ஒரு கொண்டை மாதிரி தனியாக தொங்கும் பார்த்துருக்கீங்களா? அது பூக்கும்போது கூட நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது ஜிமிக்கி செம்பருத்தியில் ரெட்டு கலர். இது வந்து மிளகாய் செம்பருத்தின்னு சொல்கிறாங்க. இந்த மிளகாய் மாதிரியே இருக்கும் பாருங்கள். கவரை தாண்டி இந்த ரூட் வந்திருக்கு பாருங்கள். மிளகாய் செம்பருத்தியில் இது சுவாமிக்கும் வைக்கலாம், பார்க்குறதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்கும். பழுத்த பச்சை மிளகாய் எப்படி இருக்கும் பார்த்துருக்கீங்கல்ல, அந்த மாதிரி தாங்க இருக்கும் அந்த செடி. இது ரொம்ப நாளாக எனக்கு வாங்கணும்னு, அதனால இது ஒன்று வாங்கியிருக்கேன், மிளகாய் செம்பருத்தி. இது வந்து முல்லை செடி. முல்லையில் பச்சைக்காம்பு முல்லைன்னு சொன்னாங்க. அதனால சரி எப்படி இருக்குது பார்க்கலான்னு வாங்கினேன். இங்கே பாருங்கள், காம்பு வந்து பச்சை கலரில் தான் இருக்குது. இது வச்சு பார்ப்போம் என்ன அழகாக இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா தான் இருக்குது. ஒரே ஒரு பூவோடையே வந்திருக்கு, மொட்டோட. அது கரெக்டாக எனக்கு மலர்ந்துருக்கு பாருங்கள். இது ஒரு முல்லை செடி. அடுத்தது இது வந்து சாண்டில் கலர், ஜிமிக்கி செம்பருத்தியில் சாண்டில் கலர், அது ஒன்று வாங்கியிருக்கேன். இது வந்து 5 கலர் செம்பருத்தி நாற்று கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ஒரு கலர்லேயும் 3 இருக்குன்னு சொல்லி 15 கொடுத்துருக்காங்க. இதையும் வைக்கலாம். இது எவ்வளோ அழகாக என்ன கலர்னு தெரியல, ஆனால் இது பூத்தா தான் தெரியும். பூக்கும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இது வந்து ரோஜா மல்லி. இந்த ரோஜா மல்லி 2 மல்லி வாங்கியிருக்கேன். எது என்ன செடின்னு தெரியல. ஒன்று ரோஜா, ஒன்று வந்து ராமர் பானம் வாங்கினேன். அதில் எது என்னன்னு தெரியல. இதில் இலை இல்லை, எல்லாம் எல்லாம் கொட்டி போச்சு. இது பாருங்கள், இந்த 2 செடி தான் வாங்கியிருக்கு. ரோஜா மல்லி, ராமர் பானம் 2 வாங்கியிருக்கேன். இது வந்து பிரம்ம கமலம். பிரம்ம கமலம் செடி நான் ஏற்கனவே 2 செடி வச்சேங்க. ஆனால் ரெண்டுமே சரியாக வரல. தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாது, ஆஃப் ஷேட்டில் இருக்கணும்னு தான் சொன்னேன். பார்த்து பார்த்து தான் வளர்த்தேன். ஆனாலும் அது எனக்கு சக்ஸஸ் ஆகலை. இந்த தடவை வச்சு பார்க்கலான்னு வாங்கியிருக்கேன். இது ஒரு செடி. இதுதான் என்ன செம்பருத்தின்னு தெரியல. இதுவும் செம்பருத்தி தான். இது என்ன என்ன கலர்னு எனக்கு தெரியல. இது ஒரு செம்பருத்தி. அடுக்குன்னு நினைக்கிறேன். அடுக்கு ரெட்டு கலர் போட்டிருந்தேன். அது இலையை பார்த்தாலே தெரியும், ரொம்ப ரஃப்பாக இருக்குது பாருங்க. இது வந்து அடுக்கு ரெட்டு கலரில் அடுக்கு. பஞ்சமுக செம்பருத்தின்னு கேட்டேன். இது எப்படி இருக்குன்னு தெரியல. என்ன செம்பருத்தி கொடுத்துருக்காங்கன்னு இது பார்ப்போம். இன்றைக்கி கலெக்ஷன் இவ்வளோ செடி தாங்க வாங்கியிருக்கேன். இதெல்லாம் நான் பாட்டிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் இன்னொரு தடவை இதை உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், இதெல்லாம் வச்சுட்டு. ஓகேவா? Thank you, thank you for வாட்சிங்.